ஆர்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவன் கோவில்களில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனம் பன்மடங்கு பலன்களையும் நலன்களையும் வளங்களையும் வாரி வழங்கும் வழிபாடாகும் நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் அவரது ஐந்தொழில்களான படைத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் காத்தல் ஆகியவற்றை உணர்த்துவதாகும் ஒருநாள் மகாவிஷ்ணு பார்க்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்தார் விஷ்ணுவின் பாதங்களில் அமர்ந்து தனது சேவையை செய்து கொண்டிருந்தாள் லட்சுமி தேவி கண்களை மூடியபடி இருந்த திருமால் திடீரென்று ஆஹா அற்புதம் அற்புதமான காட்சி என்று சத்தம் போட்டார் அவரது இந்த நிலையை கண்டு ஆதிசேஷனும் மகாலட்சுமி தேவியும் ஒன்றும் புரியாமல் திகைத்தனர் கண்விழித்து பார்த்த மகாவிஷ்ணுவிடம் தங்களின் சந்தேகத்தை ஆதிசேஷனும் மகாலட்சுமியும் கேட்டனர் சுவாமி என்றுமில்லாத திருநாளாக இன்று நீங்கள் மனமுருக அற்புதம் என்று கூறியதன் பொருள் என்ன என்றனர் திருவாதிரை நாளான இன்று சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை என்னுடைய ஞான கண்ணால் பார்த்தேன் அதை கண்டு மெய் அவ்வாறு கூறினேன் என்றார் மகாவிஷ்ணு மேலும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பற்றி சொல்ல சொல்ல ஆதிசேஷனுக்கும் கூட உடல் சிலிர்த்தது ஆதிசேஷனின் பரவசத்தை கண்ணுற்ற மகாவிஷ்ணு ஆதிசேஷா உனது ஆசை எனக்கு புரிகிறது நீயும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேண்டுமானால் பூ பிறந்து தவம் இருக்க வேண்டும் அப்போது அந்த அற்புத நடனத்தை நீ காணலாம் இப்போதே புறப்பட்டு போய் வா என்று கூறி விடை கொடுத்தார் மகாவிஷ்ணு ஆதிசேஷனும் பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் அவருடைய உடல் அமைப்பு இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பு தோற்றமும் கொண்டதாக இருந்தது பதஞ்சலி முனிவர் பல காலம் தவம் இருந்து வந்ததன் காரணமாக ஒரு நாள் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்தில் தம் திருநடன காட்சியை சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்கு காட்டி அருளினார் அன்றைய தினமே ஆருத்ரா தரிசனம்